கிறிஸ்டியானிட்டிக்கு அகைன்ஸ்டா தி டாவின்சி கோட் அப்படிங்கிற தியரி இருக்கு. இந்த தியரியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, இயேசுவோட சீடர்களில் ஒருத்தரான மேரி மேக்தலின் கூட அவர் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இயேசு கிறிஸ்துவோட சந்ததிகள் இப்போ வரைக்கும் உயிரோட இருக்காங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட தியரி.
இந்த புத்தகத்துல கிறிஸ்தவ மதத்தோட மிகப்பெரிய மர்மத்தை பத்தி சொல்லியிருந்தாங்க. அந்த மர்மம் இயேசு கிறிஸ்துவோட திருமணம். இயேசு மேரி மகதலேனாவை திருமணம் செய்து கொண்டு 2 குழந்தைகளை பெற்றிருக்கிறாரு. The last gospel அப்படிங்கிற இந்த புத்தகத்துல இந்த விஷயம் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த தியரிக்கு இவங்க காட்டுற எவிடன்ஸ் என்னன்னா, பிரபலமாக இருக்கிற மோனாலிசா ஃபோட்டோ அண்ட் ஜீசஸோட லாஸ்ட் சப்பர் டிராயிங். Mona Lisa ஃபோட்டோவில் ஒரு மைல்டான ஸ்மைல் இருக்கும். அந்த ஸ்மைலோட மீனிங் என்னன்னா, இயேசு கல்யாணமானவர் அப்படிங்கிறது அர்த்தமாமா. இந்த விஷயத்தை பேஸ் பண்ணி எடுத்த படம் தான் the Da Vinci Code and Angels and Demons. ஜீசஸோட last சப்பையரில் மேரி மேக்தலின் இயேசுவோட தோளை சாஞ்சிருக்கிற மாதிரி இந்த படங்களில் காமிச்சிருப்பாங்க. அண்ட் இந்த தியரிக்காக இவங்க பைபிளில் காட்டுற முக்கியமான எவிடன்ஸ் என்னன்னா, சின்ன பையனாக இருந்ததுலேருந்து 30 வயசு வரைக்கும் இயேசு என்ன பண்ணார் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணலை. அது அவரோட மேரேஜ் லைஃப் அப்படிங்கிறதுனால தான் பைபிளில் மென்ஷன் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தியரி உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பைபிள் மூலமாகவே நம்ம பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க.
எனக்காய் ஏங்கும் உந்தன் அன்பை உணர்ந்தேன், உலகின் ஆச்சரியங்கள் அற்பமானதே.
மகதேனாள் மரியாள் இயேசுவோட ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் கூடவே இருந்தாங்க. இயேசு சிலுவையில் அறையப்பட்டப்போ கூட அவங்க கர்ப்பமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இயேசு திருமணம் ஆனவரா இல்லையா? இந்த கேள்வி சிலருக்கு அபத்தமாக இருக்கலாம். இயேசு சிலுவையில் அறைக்கப்படும் பொழுது அவர் மனைவி மேரி மெக்கடைன் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள் என்று பிரையரி ஆஃப் சியான் என்ற அமைப்பு ஆணித்தரமாக கூறுகிறது. மேலும் அந்த அமைப்பு உறுதியுடன் கூறுவது என்னவென்றால், இயேசுநாதரின் 12 சீடர்களில் மேரி மெக்கடைன் என்ற பெண் சீடரும் ஒருவர்.
முதல்ல நம்ம மகதலேனாள் மரியாள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அது தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இவங்க சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். 7 பொல்லாத ஆவிகளை உடம்புக்குள்ள வச்சிருந்து இயேசு கிறிஸ்துவால குணப்படுத்தப்பட்டவர் தான் இந்த மகதலேனாள் மரியாள். இயேசு கிறிஸ்துவோட இந்த அற்புதத்தினால மகதலேனாள் மரியாள் ஒரு சீசராக அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் ஹிஸ்டரியை பேஸ் பண்ணி எழுதின பிரியாரி ஆஃப் சியான் அந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மகதலேனாள் மரியாள் ஒரு தாசியாக இருந்ததாகவும், அதுக்கப்புறம் அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டதாகவும், அதுக்கப்புறம் அவங்க அதெல்லாம் விட்டு இயேசு கிறிஸ்து கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததாக சொல்லப்படுது.
அவர் சில காலங்கள் தாசி தொழிலை செய்து வந்தார் என்றும், இயேசுவின் மேல் உள்ள பற்றால் அவருடன் இணைந்து பணியாற்றினார் என்றும், மேரி மெக்கடைன் வசீகரத்தால் இயேசு அவரை திருமணம் செய்து கொண்டார் என்றும் அந்த அமைப்பு கூறுகிறது. மேலும் அந்த அமைப்பு இன்று வரை இயேசுவோட வம்சம் இந்த உலகில் நீடித்து வருவதாக சொல்கிறது. எங்க இந்த உண்மை வெளி உலகத்துக்கு தெரிந்தால் கிறிஸ்துவ மதத்துக்கு களங்கம் என்று நினைத்து இயேசுவோட வாரிசுகளை கத்தோலிக்க சபை சில காலங்கள் தொடர்ச்சியாக கொலை செய்து வந்திருக்கிறது.
அண்ட் நம்ம மோனலிசா டிராயிங் எடுத்துட்டாலுமே அதுக்கு நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது. என்னதான் அவங்க அந்த டிராயிங்கை வச்சு இயேசு கிறிஸ்து திருமணமானவர் அப்படின்னு சொன்னாலுமே அதுக்கு ப்ராப்பரான ஒரு எந்த எவிடன்ஸுமே இல்லை. ஒரு டிராயிங்கை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த ஐடியாலஜியில் அதை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அதை பண்ணவருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இவங்க சம்மந்தமே இல்லாமல் ஒரு டிராயிங்கை மட்டுமே வச்சு இப்படி ஒரு தியரியை சொல்கிறத நம்ம எவிடன்ஸாகவே ஏற்றுக்க முடியாது.
சமீபத்தில் ஜெருசலத்தில் நடந்த தொல்லியல் துறை ஆய்வில் மேரி மக்களின் எழுதிய சுவிசேஷத்தில் சில பகுதிகளை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதில் இயேசுவை நான் மணந்து கொண்டேன் என்றும் அவர் கருவை என் வயிற்றில் சுமந்தேன் என்ற வாசகத்தை கண்டு ஆராய்ச்சியாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.
லாஸ்ட் சஃபயர் டிராயிங்கில் ஜீசஸோட ரைட் சைடில் ஒரு லேடி சாஞ்சி இருக்கிற மாதிரி இருக்கும். அதை அப்படியே நகர்த்தி கொண்டு வந்து இயேசுவோட தோளில் சாஞ்சி இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. தி டாவின்சி கோட் படத்தில் கூட இதை பற்றி காமிச்சிருப்பாங்க.
இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இயேசுவை சிலுவையில அறையும் போது மேரி மெக்டலின் கர்ப்பமா இருந்ததாக சொல்றாங்க. அவங்க தான் இயேசுவோடைய குழந்தைய வயிற்றுல சுமந்ததாகவும் சொல்றாங்க. இயேசு இறந்து போனதுக்கு அப்புறம் இந்த ஊர்ல இருந்தா மேரி மெக்டலினையும் அந்த குழந்தையும் கொன்னுடுவாங்க அப்படின்னு பயந்து அவங்கள காப்பாத்துறதுக்காக தான் சில பேர் வந்து அவங்கள ஜெருசலம்ல இருந்து பிரான்ஸ்க்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அண்ட் அங்க பிரான்ஸ்ல தான் மேரி மெக்டலின் ஒரு பெண் குழந்தைய பெத்தெடுத்திருக்காங்க. அண்ட் அந்த குழந்தையோட பேர் வந்து சாரா அப்படின்னு டான் பிரவுன் சொல்றாரு. மேரி மெக்டலின் அவங்க வாழ்க்கை ஃபுல்லாவே மறைமுகமா வாழ்ந்து தான் இறந்து போயிருக்காங்க. இயேசு
அந்த இடத்துல இருந்தது மகதலேனா மரியாள் இல்லை, ஆக்சுவலி அங்கே இருந்தது இயேசுவோட சீசர் யோவான். இதை எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, அதில் இருக்கிறது எல்லாமே ஒரு டிராயிங் தான், கற்பனையாக வரையப்பட்டது தான், நேரில் பார்த்தது கிடையாது.
மாதிரி அந்த பெயிண்டிங்ல ஜீசஸ்க்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது வேற யாரும் கிடையாது, ஜீசஸோடைய மனைவின்னு சொல்லப்படுற மேரி மெக்டலின். அதே மாதிரி இயேசுவும் மெக்டலினும் போட்ட ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே கலர்ஸ் தான் போட்டிருக்காங்க, ரெட் அண்ட் ப்ளூ. இதை தாண்டி இந்த பெயிண்டிங்கில் இன்னொரு மிஸ்ட்ரி ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, முன்னோர்கள் அந்த காலத்தில் ஆண்களுக்கு ஒரு அடையாளம் சின்னமும் பெண்களுக்கு ஒரு அடையாளம் சின்னமும் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ ஆண்களுடைய அடையாளம் சின்னம் வந்து ஏ ஷேப்பில் இருக்கும் அண்ட் பெண்களுடைய அடையாளம் சின்னம் வந்து வி ஷேப்பில் இருக்கும். வி அப்படிங்கிறது பெண்ணோடைய ஒரு கர்ப்பப்பையை குறிக்குதான். ஸோ இந்த பெயிண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷேப்பையும் மறைமுகமாக சொல்லியிருக்காரு. அது எங்கே அப்படின்னா இயேசுக்கும் மெக்டலினுக்கும் நடுவில் அந்த ஷேப் வந்து உங்களுக்கு தெரியும். இதே பெயிண்டிங்கை நீங்கள் இன்னும் க்ளோஸாக வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா இயேசு வந்து வேற ஒரு இடத்துல பார்த்துக்கிட்டு இருப்பாரு அண்ட் மெக்டலின் வந்து வேற ஒரு இடத்துல பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் டாவின்சி சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, இயேசுவுக்கு வலது பக்கம் இருக்கிற மெக்டலின் உண்மையாக இருக்க வேண்டிய இடம் வந்து இயேசுவோடைய இடது பக்கம் தான். இதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அந்த காலத்துல வாழ்ந்த முன்னோர்கள் வலது பக்கம் ஆண்களுக்கும் இடது பக்கம் பெண்களுக்கும் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இந்த கான்செப்டை நீங்க மோனாலிசா பெயிண்டிங்லையும் நீங்க பார்க்கலாம். மோனாலிசா பெயிண்டிங்ல நீங்க லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா மோனாலிசா கொஞ்சம் பெருசா தெரிவாங்க. ஸோ இந்த கான்செப்டை டாவின்சி மோனாலிசா பெயிண்டிங்ல மட்டும் இல்லாமல் the last சப்பர்லையும் யூஸ் பண்ணியிருக்காரு.
அதில் இருக்கிற எல்லாரையுமே பைபிளில் இருக்கிறத வச்சு கற்பனையாக படம் வரைஞ்சிருப்பாங்க. அப்படி வரையப்பட்டது தான் இந்த யோவானோட ஸ்கெட்சுமே. ஸோ இதெல்லாம் ஒரு எவிடன்ஸ் அப்படின்னு நம்மளால் கன்சிடர் பண்ணவே முடியாது. அண்ட் அடுத்த முக்கியமான கேள்வி, சின்ன வயசுலேருந்து 30 வயசு ஆகிற வரைக்கும் இயேசு என்னப்பா பண்ணிட்டு இருந்தாரு, அதை ஏன் பைபிளில் மென்ஷன் பண்ணலை அப்படிங்கிறது. ஸோ இயேசுவோட இளமை பருவம் பைபிளில் இல்லாதது இந்த தியரிக்கு ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது. இது எதனால் பைபிளில் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காமலே முட்டாள்தனமாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுல எகிப்தின் பாரோ மன்னரால இயேசு கிறிஸ்துவுக்கும் மேரி மகதலேனாவுக்கும் திருமணம் நடத்தி வைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு 2 மகன்கள் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இயேசு கிறிஸ்துவோட திருமணம் பத்தி பரபரப்பூட்டும் செய்திகள் முதல் முறையா வெளியிடப்படல. அப்படி இருந்தாலும் வரலாற்று ஆசிரியர்களோட கருத்துப்படியும் கொஞ்சமே தெரிஞ்சுக்கலாம். பதரிஸ்ட்களோட நம்பிக்கைகளின்படி இயேசு கிறிஸ்து மேரி மகதலேனாவோட ஓரளவுக்கு உறவு வச்சிருந்ததாக சொல்லப்படுது. ஃப்ரெண்ட்ஸ்,
மத்தேயு சாப்டர்ல 21 இடத்துல பழைய ஏற்பாட்டில் உள்ள வசனங்களை மேற்கோள் காட்டியிருப்பாங்க. அதாவது பழைய ஏற்பாட்டில் சொன்ன இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறதுக்காக இது நடந்தது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, தீர்க்க தரிசனம் மற்றும் நிறைவேற்றம். அதாவது பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட மொத்த தீர்க்க தரிசனத்தோட நிறைவேற்றம் தான் இயேசு கிறிஸ்து. இதைத்தான் பைபிள்ல வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பைபிள்ல சொல்லப்பட்ட எல்லா வார்த்தைகளுமே கடவுள்கிட்ட இருந்து மனுஷங்க கிட்ட போய் சேர வேண்டிய விஷயங்கள் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது இளமை பருவத்தில் இயேசு என்ன பண்ணாரு, எங்க இருந்தாரு, இதெல்லாம் தேவையே இல்லாத விஷயம். அண்ட் இதெல்லாம் பைபிளில் சேர்க்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஸோ இதெல்லாம் எதுக்காக கிரியேட் பண்றாங்க அப்படின்னா, எல்லாரையும் பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதாவது பப்ளிசிட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இயேசு இந்தியாவோட எல்லையான காஷ்மீர் வரைக்கும் வந்திருக்காரு, தாஜ்மஹால் பக்கத்துல நின்னு செல்ஃபி எடுத்தாரு, இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுவாங்க.
டோனவன் ஜாய்ஸ் எழுதின தி ஜீசஸ் லக்ரோல் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல இயேசு கிறிஸ்துவோட இந்த பந்தங்கள் பத்தியும் மேரி மகதலேனாவுடனான உறவு பற்றியும் நிறைய எழுதியிருந்தாரு. அதே மாதிரி 1770ல எழுதின ஒரு புத்தகத்துல இயேசு கிறிஸ்து காஷ்மீர்ல இருந்ததாகவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் தி ஹோலி பிளட் அப்படிங்கிற ஒரு book and the Holy Trial அப்படிங்கிற புத்தகங்கள். இதுல இயேசு கிறிஸ்துவோட ரத்த பந்தமா அவருக்கு ஒரு பெண் இருக்கிறதாகவும் அந்த பெண் மெரோவிஞ்சியன் வம்சத்துல இன்னும் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தினாங்க.
பைபிள்ல ஜீசஸ் சொன்ன எவ்வளோ நல்ல விஷயங்களை விட்டுட்டு அதை ரிசர்ச் பண்றதையும் விட்டுட்டு ஒரு தவறான கருத்துக்கு மக்களை கொண்டு போறதா சாத்தானோட வேலை. ஆனா இது எல்லாத்துலயுமே எந்த உண்மைத்தன்மையும் இல்லை. இது டோட்டலாவே எங்களோட கற்பனை தான். ஸோ இந்த மாதிரி கயவர்கள் கிட்ட நித்திய வாழ்க்கையை தேடாம பைபிளை தேடுவோம், பரலோக வாழ்க்கையை பெறுவோம். ஆமீன். அண்ட் நீங்க பைபிள் மட்டுமே ஃபாலோ பண்ற பிலீவரா இருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.